ஹிம்மத்னா என்னன்னு தெரியுமா? அது ஒரு புது வகையான மார்ஷல் ஆர்ட். இதை டெத் டச்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஆபத்தானது. இதால பெராலிசிஸ் கூட ஏற்படும். அது மட்டும் இல்லாம இதை வச்சு ஒருத்தரை கோமா ஸ்டேஜ் கூட கொண்டு போக முடியும்.
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஏ லூயி, நீ எங்களை கலாய்க்கிறியா என்ன? சொல்லிட்டு கலாய் என்ன?
நான் உண்மையை தான் சொல்றேன், என்ன நம்புங்க. நான் சொல்றது உண்மைதான். அதை பத்தின புக்கு அந்த மலை மேலதான் இருக்கு தெரியுமா? இது வரைக்கும் யாருமே அந்த புக்கை கண்டுபிடிச்சதில்ல. நீங்க மட்டும் அதை போய் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து இந்த மார்ஷல் ஆர்ட்ஸை எப்படி பண்றதுன்னு நீங்க கத்துக்கலாம். அப்புறம் உங்களை அடிச்சுக்கவே முடியாது. <laughs>
அப்படியா சொல்ற லூயி?
எனது டின்னர் டெக்னிக்கா?
யோ
சூப்பரா இருக்கேடா, இதை கத்துக்க வேண்டியதுதான்டா.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நம்ம ரொம்ப தூரம் நடந்துட்டோம். எப்பதான்டா நான் அந்த மலை மேல ஏறுவோம்? என்கிட்ட கொடு.
ஏய் தம்பி நிறுத்துறா, அது என்னோட ஆப்பிள். ஒழுங்கா அதை என்கிட்ட கொடுத்துறா. சொல்றல கொடுத்துறா.
முடியாது, நான் தர மாட்டேன்.
இப்ப கொடுக்க போறியா இல்லையா? இது என்ன இடம்டா தம்பி?
இதுக்கு மேல என்னால முடியாதுடா சாமி. ஓஹோ, அப்ப அவங்களும் இங்கதான் இருக்காங்களா?
அத ஒழுங்கா கீழே போடு, அது எனக்கு தான் சொந்தம்.
இந்த புக்கை பத்தி தான் லூயி நம்ம கிட்ட சொன்னானா? ஹே, நாம இதை கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் அந்த டிம்மேக் புக். இதை கத்துக்கிட்டா நம்மளை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
டப்ளோ, அது என்னோட ஆப்பிள் குடுறா, ஒழுங்கா கொடுத்துரு.
வேண்டாம், வலிக்குதுடா.
இப்ப கொடுக்க போறியா இல்லையா? அச்சோ, அந்த புக்கு.
இங்க என்னடா நடக்குது?
இங்க வர்றா, நான் தேடி வந்தது கிடைச்சிருச்சு.
என்ன ஹண்டர் விக்கா?
என்னது ஹண்டர்விக்?
தம்பி, நான் விக்க தூக்குற, நீ புக்கு தூக்கு.
ஓகே.
ஏ ஹண்டர் விக், ஓடுற தம்பி.
ஓடுங்கடா.
ஹேய், வா நம்ம ரெஸ்லிங் விளையாடலாம். ஐயோ
டேய் அண்ணா, நீ கலக்கிட்ட, சூப்பர்.
டப்ளூ, புக்கு எடு.
அந்த புக்கை வச்சு லாகர் விக்க ஒரு வழி பண்ணிடலாம்.
அந்த புக்கு என்னோடதுடா.
ஓ ஓ
உங்களுக்கு அடிச்சு சொன்னாதான் புரியுமாடா?
டேய் அண்ணா, புக்கை எடுத்துட்டு என்ன விடு.
இப்போ என்ன பண்ற போறா? எல்லாம் உன்னாலதான்டா.
நாங்க ஜெயிச்சிட்டோம்.
யாரா சொன்னது?
டேய் அண்ணா, என் காலு மாட்டிக்கிச்சு.
கவலைப்படாதடா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். போடா. கைய புடுறா.
அங்கேயே விளையாடுங்கடா டெடி பேர்ஸ்களா. அடே நீங்க டெடி பேர்ஸ்லடா, டர்ட்டி பேர்ஸ்டா.
அவன் நல்லா மாட்டிக்கிட்டான்.
அவனை விடுற தம்பி, நமக்கு புக்கு கிடைச்சிருச்சு.
உங்க ரெண்டு பேரையும் இப்ப வரண்டா, இருக்குடா. அடே தப்பிச்சு விட்டா.
ஒரு வழியா இது கிடைச்சிருச்சுடா.
அதை படிச்சே ஆகணும்.
நான் விட மாட்டேன்டா.
தம்பி அட்ரா.
உங்க ரெண்டு பேருக்கும் கடைசி ஆசை ஏதாச்சும் இருக்காடா? உங்களுக்கு நான் கொடுத்த நேரம் முடிஞ்சு போச்சுடா. டாட்டா.
ஓ
என்னடா இது, இதுல புல்லட்டை காணோம்.
டபிள்யூ ஓ ஓ
<laughs>
ட்ரை பண்ற வேண்டியதுதான்டா.
என் தோலை.
டபிள்யூ எவ்வளவு
என்னது நானாடா இதை செஞ்ச?
வலிக்குது. முதல்ல அவகிட்ட இருந்த அந்த புக்கை நாம வாங்கணும்டா தம்பி.
புரிஞ்சுது.
டிமேக் டெக்னிக்கோட ரெண்டாவது ஸ்டைலு. இந்தியன் தாத்தா ஸ்டைல் தானடா இது. நீங்க எங்க வேணா ஓடுங்கடா, ஆனா தப்பிக்க முடியாதுடா. ஓ ஓ ஓ அடே நில்லுங்கடா, என்கிட்ட நல்லா மாட்டிக்கிறடா.
டபிள்யூ
இந்த புக்கை வச்சே நான் பணக்காரனாக போறேன்டா.
உன்னைக்கு இப்ப என்ன பண்ற பாடுறா.
என்னடா இவன் பள்ளம் தோன்றான்? பள்ளம் தோண்டி உள்ள போற அளவுக்கு ஒன்றும் சைஸ் இல்லையடா.
ஆமாடா விக்கு, ஒரு நிமிஷம் இரு. நான் இப்ப என்ன பண்ண வந்த?
ஏன் குறி தப்பாதுடா. ஓஹோ, மண்டையில் அடிபட்டு பைத்தியம் ஆயிட்டா போல இருக்குடா.
நம்பிட்டான். இப்ப நாம ஏதாவது பண்ணியாகணுமே.
நீங்க ரெண்டு பேரும் பண்றது சிரிப்பா இருக்குடா. இது ரொம்ப ஃபன்னா இருக்குடா.
நீ இப்படியே சிரிச்சுக்கிட்டுரா, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
என்னால சிரிப்பா அடக்கவே முடியலையே.
இன்னைக்கு நீ தொலைஞ்ச.
ஆளு வளர்ந்த அளவுக்கு அறிவு வளராம போயிடுச்சுடா உனக்கு. நீ இந்த ட்ரிக்கை எத்தனை வாட்டி யூஸ் பண்ணிருப்ப? என்கிட்டயே வாடா.
அடச்ச, என் கதை முடிஞ்சுது.
இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். டெத்து டச்சு நல்லா இருக்கும் போலயே, ட்ரை பண்ணி பார்த்துருவோம். என்னதுடா இது? நான் சரியா தானே பண்ணேன்? சரி, நம்ம வேற ட்ரை பண்ணுவோம். இது எப்படா இருக்கு? நான் என்னடா தப்பு பண்றேன்? சரி, வேற பண்ணுவோம். என்னடா ஆச்சு?
என்னதுடா இது? இந்த புக்கு வெறும் ஃபன்னுக்கு தான், சீரியஸா எடுத்துக்க வேணாமா? அப்படின்னா இது எல்லாமே, இந்த டீமாக்கி எல்லாமே வெறும் பிராங்கா? சரி விடுங்கப்பா, நம்ம விளையாடி முடிச்சாச்சு, வீட்டுக்கு போவோம். சரிப்பா, நாம இப்போ வேற விளையாட்டு விளையாடுவோம்.
உன்னை சும்மா விட மாட்டோம்.
உன்னை சும்மா விட மாட்டோம் லாகர்விக்.
அது வெறும் ஜோக்காட்டா, என்ன விடுங்கடா.
வாங்கிக்கோ.
அந்த கரடி பயலுக்கு இங்க தாண்டா கண்டிப்பா எங்கேயாச்சும் இருக்கணும். நான் என் ரெண்டு அழகான கண்ணால பார்த்தேனே. ஓ, இங்கதான் இருக்கீங்களாடா? இவ்வளோ ஈஸியா மாட்டிக்கிட்டாங்களே.
நம்ம இப்ப எங்கடா போயிட்டு இருக்கோம் அண்ணா?
வாடா, நம்ம போய் அந்த சோளத்தை சாப்பிடலாம்.
ஏதோ வித்தியாசமா இருக்கே. யாரோ என்ன பாக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இதெல்லாம் கற்பனையா இருக்கும்.
டப்ளூ ஒன்னு பண்ணலாம். ஷேலின் குங்ஃபூ பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். நாம போய் பார்க்கலாம். நீ வரியா?
வாவ், நல்ல ஐடியாவா இருக்கு. போலாம். ஆனா எனக்கு தான் குழப்பமா இருக்கு.
பொறுமையா ராபுக்கு, அவனுக்கு கண்ணில் மட்டும் பற்றாதடா. அடே குண்டு பசங்களா, இந்த தடவை என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாதடா.
அடேங்கப்பா, என்னமோ சண்டை போடுறோம். என்னால அப்படி பண்ண முடியுமாடா அண்ணா?
ஏன் முடியாது? நம்ம ரெண்டு பேராலையும் முடியும். இவன் ரொம்ப நல்லா பண்றான். இவ்வளவு வேகமா எப்படி இவனால நகர முடியுது? அதனாலதான் இவன் சாம்பியனா இருக்கான்.
ஓஹோஹோ, நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Hello Louis.
Hi, hello.
என்னவோ போங்க, உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பழைய நினைவுகள் தான் ஞாபகத்துக்கு வருது.
தம்பி, சேரை போட்டு உட்காந்துக்கோ. இவன் எப்ப கதையை முடிப்போனோ.
ஆரம்பிக்கலாமா? ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரொம்பவே அருமையான ஒரு ட்ரிங்கை குடிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? அதுக்கு பேர் கூட என்னமோ சொல்லுவாங்களே,
அப்படி என்னத்தை இவன் குடிச்சிருப்பான்?
அப்படி என்ன குடிச்சிருப்போம்?
அது என்னன்னா குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குடிச்சதுக்கப்புறம்
என்ன ஆகும் சொல்லு சீக்கிரமா.
அதை குடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், உங்கள் மனசுக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் அந்த ட்ரிங்கை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியுமா?
வாவ், கேட்கும் போதே குடிக்கணும்னு தோணுது.
அது மட்டும் இல்லை, இதை குடிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. அதோட காற்றுல பறக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓ, நிஜமாவா? அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம்.
வா.
வா.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அது குடிக்கிறது உடம்புக்கு நல்லதுக்கு இல்லை. அதை குடிச்சா பைத்தியம் மாதிரி நடந்துக்குவாங்க. இவனுங்க எங்கே போனானுங்க? நான் தான் இன்னும் பேசி முடிக்கவே இல்லையே.
டேய் அண்ணா, அந்த ட்ரிங்கை நம்ம எங்கடா போய் தேடுறது?
<laughs> ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கும். நான் உன்னை கூப்பிட்டு போறவா, நீ உன் அண்ணனை நம்புடா தம்பி.
ஓ நிஜமாவா?
Bablu Dablu, எதை பத்தி பேசுறீங்க? லூயி சொன்னதை பத்தியா பேசுறீங்க?
ஆமா.
நீங்க ரொம்ப லக்கி தான். அந்த ட்ரிங்கை நானே பண்ணுவேன் தெரியுமா? அது நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
நீ அதை பண்ணுவியா? நிஜமாவா?
ஆமா, எனக்கு இது எப்படி தெரியும்னா மனுஷங்க இதை பண்ணும்போது ஒரு வாட்டி பார்த்தேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, பண்றேன்.
வேணும் வேணும் வேணும். டே அண்ணா, நாம நட்டாசாவி கூட கூட்டிட்டு போலாமா?
ஓ, அது வந்து ஓகே, போலாம்.
ஒரே கல்லுல ரெண்டு இல்லடா, இப்போ எனக்கு 3 மாங்கா மாட்ட போதுடா.
ஏய், இவ்வளோ பெரிய இடத்துல அந்த ட்ரிங்க் இல்லையா?
நம்மளே அதை பண்ணலாமே.
இது நல்ல ஐடியாவா இருக்கே. அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு வரலாம்.
சரி. ஓ வாவ், இது சூப்பரா இருக்கே. சாப்பிடலாம். எவ்வளோ சுவையா இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கா?
ஏய் டப்ளு, வந்த வேலையை மட்டும் பாருடா.
பப்ளு, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வாவ், நமக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிருச்சு போல.
நீ சரியா சொன்ன.
அப்படின்னா வேலையை தொடங்கலாமா?
நட்டாஷா, நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா?
இப்பவே நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். சூப்பரான ட்ரிங்க் செய்யலாம்.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு நட்டாஷா.
இது நல்லா இருக்கு.
நீ என்ன என்னன்னு சொல்லு, அதை நான் பண்றேன். ஓகே?
சரி. வாவ், இப்போ இது கூட இதை ஆட் பண்ணணும். டப்ளூ, ஸ்டவ் ஆன் பண்ணு.
ஓகே, நான் பண்ணிடுறேன்.
3 பேரும் வசமா என்கிட்ட மாட்டினீங்களா? இந்த வாட்டி நான் கண்டிப்பா உங்களை தப்பிக்கவே விட மாட்டேன்.
நட்டாஷா, உனக்கு ரொம்ப thanks.
ஆமா, நீ இல்லைன்னா இது எங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏய்
அடுத்தது நீங்க 2 பேர் தான் கடவுளை வேண்டிக்கங்க.
ஏய் ஹண்டர் விக், டப்ளூ, சீக்கிரம்டா, இவனை போட்டு தள்ளிடலாம்.
அதுக்கு முதல்ல நீங்க என்ன பிடிக்கணும்டா.
ஓடாத, நில்லு,
லாகர்விக்,
அங்கேயே நில்லு. அதை ஒழுங்கா எங்க கையில கொடுத்துரு.
ஓ இதுவாடா, இந்தாடா வச்சுக்கடா.
நீ என்ன பண்ற? ஓ இந்தாடா வாங்கிக்கடா,
என்னடா பண்ற நீ?
இதையும் வச்சுக்கோ.
அடே கொஞ்சம் நிறுத்துறியாடா. இவ்வளவு நேரம் நீ பண்ணலடா, இப்ப நான் பண்றேன்டா. ஹேண்ட்ஸ் அப்டா. நகராம அங்கேயே நில்லுங்கடா. ஏதாச்சும் காமெடி கீமெடி பண்ணணும்னு நினைச்சீங்க, அதுக்கப்புறம் நான் பொல்லாதவனா மாறி விடுவேன்டா. என்னது முட்டையா? யாரா அது?
ஹண்டர் விக், இந்தா இதெல்லாம் உனக்கு தான்.
நிறுத்து. முதல்ல ஒன்ன போட்டு தள்ளுற இரு.
ஹேய், நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க.
இவனுக்கு கிட்ட மொக்க வாங்கியே எனக்கு பழகி போச்சுடா. சரிடா, இப்ப நம்மளோட சீக்ரெட் வெப்பனை எடுக்க வேண்டியதுதான்.
நல்லா கவனிங்க, நமக்கு இப்ப நேரமே இல்ல. ட்ரிங்க சீக்கிரமா செஞ்சுட்டு நாம இப்ப கிளம்பணும்.
எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. ஐயோ நட்டாசா, பாப்லு,
நீ கொஞ்சம் கீழே பாக்குறியா? முதல்ல எழுதுறா. நல்ல வேலை விட்டிருந்தா என்ன ஒரு வழி பண்ணிருப்ப.
நான் அவளை பார்க்கலடா.
சரி, நட்டாஷா எங்க?
நான் இங்க வந்து விழுந்து அவளை பார்க்கவே இல்லையே. டே அண்ணா, ஒரு சூப்பரான வாசனை வருது. அந்த கேக் ஷாப்ல வரல அதே வாசனை வருது.
ஹே, அங்க பாரு, அங்க என்னமோ இருக்கு.
இது ஒரு கடை.
ஆமாண்டா, இத சுத்தி அந்த ட்ரிங்க் தான் இருக்கு.
ஆஹா, எங்க போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே.
அவன் வந்துட்டான்டா. டப்ளூ, சீக்கிரமா ஓடி போய் ஒளிஞ்சுக்கோ.
இங்க தானே ஒளிஞ்சிருக்கீங்க நீங்க. ஒழுங்கு மரியாதையா வெளியே வந்துருங்கடா. சரிடா, இப்போ நாம கண்ணாமூச்சி விளையாடலாமாடா?
நான் மாட்டிக்கிட்டேன்.
இங்கதான் இருக்கியாடா நீ? சிக்கனியாடா? எங்கடா ஓடுற நீ? என்னோட புது அட்வான்ஸான இந்த பஞ்சிங் மிஷினை கொஞ்சம் பார்த்துட்டு போடா.
என்ன? இல்ல.
ஒருத்த சிக்கிட்டாட்டா. முதல்ல இவனை நம்ம கட்டி போட்டுருவோம்.
அண்ணா,
என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு போயிடுவ.
நான் எப்படியாவது என் அண்ணனை காப்பாத்தணும்.
என்னடா இது?
லாகர்விக்,
அடுத்த தடியனும் சிக்க போறான். இந்தாடா, இதை நீயும் வாங்கிக்கடா. அப்படிதான்டா வாடா. எனக்கு வேலை மிச்சம்டா.
என்னடா தம்பி, இப்போ நீயும் காலி தானே? பரவாயில்ல, இன்னும் இவன் உயிரோட தான் இருக்கான்.
ஹண்டர் வீக், உனக்கு எவ்வளவு தைரியம்டா!
என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நாங்க வந்துட்டோம்.
அட கடவுளே, உங்க 3 பேருக்கும் என்னதான் நடந்துச்சு?
அது வந்து ஒரு பெரிய கதை. அதுக்கப்புறம் நாங்க இவளால தான் தப்பிச்சோம். இவளை கொஞ்சம் பாருங்க, இவ நிறைய குடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
என்ன ஒரு டேஸ்ட், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓ, வீட்டுக்கு வந்துட்டேனா? மேக்கப் போடுறத மறந்து இவ்வளவு நேரம் எங்க இருந்த? ஆமா ஆமா, நம்ம ட்ரிங்க் பண்றதுக்கு ஏதோ ஒரு கடைக்கு போயிருந்தோம்ல. எங்க அது? எங்க அது? அந்த ட்ரிங்க் எங்க? நான் அதை குடிச்சு பார்க்கணும். நான் அதை குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, கொடுங்க. எல்லாரும் எங்க போனீங்க? ஏய், நான் இன்னும் பேசி முடிக்கவே இல்ல. இங்க வாங்க, எங்க போறீங்க?